பேர் தான் போடணும், போட்டோ போட வேண்டாம். கீழே வந்து பேர் தான் போடணும். எல்லாமே கேளுங்க, எல்லாருமே பேர் மட்டும் தான் போடணும். அதாவது கேப்டன் போட்டோ போட்டு பேர் மட்டும் கீழே போடுங்க. அது மாதிரி பேப்பர் விளம்பரம் வந்து நம்ம வர 28ஆம் தேதி வந்து தந்தியில் வந்து காப்பேஜ் விளம்பரம் தரோம். அதில் யாரெல்லாம் தினமலரில் காப்பேஜ், தினத்தந்தி காப்பேஜ் பிரிச்சுக்கலாம். ஆமாம் ஆமாம், இது வந்து இது எதுக்குன்னா, ஆமாம், இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம வந்து பகுதி செயலாளர் என்பது நம்மளா பேசி கடவுளாகவே வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. மனித கடவுள் அவர் வாழ்ந்த போதே மனிதனா மட்டும் இல்லாமல் கடவுள்.
எந்திரிக்க சொல்கிறேன். தேங்காய் மட்டும் பின்னாடி வச்சு வச்சுடா. அடுத்து
வேலு வேலுமையன் வந்துட்டு இங்கேருந்து
ஆ.
கேப்டனுக்கு, புரட்சி கலைஞனுக்கு, பொன்மன செல்வ.
அரோகரா அரோகரா. கொஞ்சம் தள்ளி இல்லை, மாடு தள்ளி இல்லை.
நிமிந்துருங்க சாமி.
ஐயப்ப இப்படி
ஃப்ரீயா விடு. ஃப்ரீயா. கொஞ்சம் ஓவர் பண்ணாத முடியும். மாலை போட்டா நான் நிமிர்ந்து அப்பா மாதிரி ஃப்ரீயாக நிற்கணும்.
அப்படியே இந்த டாலரை ஃப்ரீயாக காமிச்சு.
வாழ்க கேப்டன் நாமம், வாழ்க பொதுச் செயலாளர் வீரமங்கை அன்னியார், வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். நாங்கள் திண்டுக்கல் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக, மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக நாங்கள் 48 நாள் மாலை அணிவித்து விரதம் இருந்து எங்களுடைய மாவட்ட செயலாளர் ப. மாதவன் தலைமையில் 27ஆம் தேதி நைட்டு இங்கேருந்து திண்டுக்கல் மேற்கு ஒன்றிய சார்பாக 2 வாகனத்திலையும் பக்தர்கள் பூராமே மாலை போட்டு விரதம் இருந்து கேப்டனுக்கு நாங்கள் வணங்கும் எங்கள் குலசாமி, நாங்கள் முதல் கடவுள் என்று சொல்லணும்னா அவர் தான். ஐயப்பனை நாங்கள் பார்த்ததில்ல, முருகனை பார்த்ததில்ல, சிவனை பார்த்ததில்ல, ஓம் சக்தியை பார்த்ததில்ல. ஆனால் நாங்கள் கண்ணால் பார்த்த சாமி எங்களுக்கு கண்கண்ட தெய்வம் கேப்டன் அவர்கள் மட்டும்தான். அதனால் எங்கள் குலசாமியை நினச்சி நாங்கள் மாலை போட்டு விரதம் இருந்து மாவட்ட செயலாளர் தலைமையில் திண்டுக்கல்லேருந்து இருமுடி கட்டி வருகிறோம். இருமுடி கட்டி வரோம்.
வந்து மாவட்ட செயலாளர் தலைமையில் நாங்கள் இங்கேருந்து புறப்பட்டு போய் 27ஆம் தேதி நைட்டு கேப்டன் கோயிலுக்கு போகிறோம். சென்னை கோயம்பேடுக்கு கேப்டன் கோயிலுக்கு போய் அங்கே போய் மாவட்ட செயலாளர் முன்னிலையில் அந்நியார் தலைமையில் இருமுடியை அவுத்து அபிஷேகம் பண்ணி இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு 50 பேர் மாலை போட்டிருக்கிறோம். மாலை போட்டு யாத்திரைக்கு ரெடியாக இருக்கிறேன். இன்னும் நாள் இருக்குது. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைலாம் மாலை போடுறதுக்கு இருக்காங்க. அதையும் நாங்கள் அதிகமான பக்தர்கள் மாலை போட்டு சென்னை கோயம்பேட்டுக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.